அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் 4ஆம் தேதி கின்னஸ் சாதனை படைத்த பின்னணி பாடகர் எஸ்.பி. பாலசுப்ரமணியம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பாருங்க. ஜூன் 2ஆம் தேதி இளையராஜா பிறந்திருக்கிறார். அவர் இசையமைச்சு அதிகமாக பாடல் பாடின அந்த எஸ்.பி. பாலசுப்ரமணியம் அவர் ஒரு நாள் கழித்து பிறந்திருக்கிறார் பாருங்கள். எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் பாருங்கள். இவருக்கும் அவருக்கும் ஒரு 3 வயசு தான் வித்தியாசம். இளையராஜா முன்னாடி பிறந்துருவார் 1943, இவர் 1946 பிறக்கிறார். இவர் இறந்து விடுகிறார். ஆனால் அவர் மட்டும் இளையராஜா இருக்கிறார் உயிரோட. ரைட். உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான பாடல்களை பாடியதற்காக கின்னஸ் சாதனைகள் புத்தகத்தில் இடம்பெற்ற பன்முகத்திறன் கொண்டவருமான எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பிறந்த தினம் என்று. ஆந்திர பிரதேசம் நெல்லூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கிறார் 1946. தந்தை ஒரு இசைக்கலைஞர். விட்டான் போங்க, அப்பா இசைக்கலைஞர். ஆனால் இளையராஜா பின்னாடியில் எவனும் இசைக்கலைஞர் இல்லை. அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் இசைக்கலைஞர்கள் அப்படின்னா ஆமாம் இசைக்கலைஞர்கள் தான், சும்மா டப்பாங்குத்து பறையாட்டம் அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க. ஆனால் இவங்க வீட்டில் தான் இசைக்கலைஞராக இருந்திருப்பாங்க. இவங்களும் என்ன இசைக்கலைஞர்னு தெரில. ஹரிகதா காலட்சேபம், ஹரிகதா காலட்சேபம் செய்வதில் புகழ்பெற்றவர். அப்படின்னா என்னென்னு எனக்கு தெரில, இதுதான் வடமொழி சொல்லு மாதிரி தெரியுது. காளகஸ்தி பள்ளியில் எஸ்எஸ்எல்சியும் திருப்பதி ஆர்ட்ஸ் கல்லூரியில் பியூசினா அந்த காலத்தில் ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் பயில்கிறார். இளம் வயதிலேயே பாடுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கிறார். தெலுங்கு சங்கம் ஒன்று நடத்திய பாட்டுப் போட்டியில் 3 ஆண்டுகள் முதல் பரிசை வென்றவருக்கு வெள்ளிக்கோப்பை வழங்குவது வழக்கம். 2 ஆண்டுகள் முதலில் வந்த இவருக்கு வெள்ளிக்கோப்பையை கொடுக்காமல் இருப்பதற்காக 3ஆம் ஆண்டு வேண்டுமென்றே இரண்டாவது பரிசு என அறிவித்தனர். அந்த போட்டிக்கு தலைமை தாங்கிய பிரபல பின்னணி பாடகி எஸ். ஜானகி. அந்த போட்டிக்கு தலைமை தாங்கிய பிரபல பின்னணி பாடகி எஸ். ஜானகி இவர்தான் எல்லோரையும் விட சிறப்பாக பாடினார் என்று நிர்வாகிகளிடம் வாதாடி முதல் பரிசை பெற்று தந்தார். வெள்ளிக்கோப்பையும் கிடைத்தது. என்ன ஒரு அடிமைத்தனம் பாருங்க. சென்னை இன்ஜினியரிங் கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை என்பதால் தொழிற்கல்வி பயின்றார். 1966 தொழிற்கல்வி ப்ரொஃபஷனல் எஜுகேஷன் எங்கே படித்தாரோ, ஆனால் இன்ஜினியரிங்கும் தொழிற்கல்வி தான். 1966 கோதண்டபாணி இசையமைத்த தெலுங்கு திரைப்படத்தில் முதன் முதலாக பாடுகிறார். தொடர்ந்து பல பாடல்களை பாடுகிறார். தமிழில் முதன் முதலாக சாந்தி நிலையம் திரைப்படத்தில் பாடினார்.
ஆனால் அது வெளிவரும் முன்பே எம்ஜிஆர் நடித்த அடிமைப்பெண் படத்தில் இவர் பாடிய ஆயிரம் நிலவே பாடல் வெளிவந்து விட்டது. அதைத் தொடர்ந்து ஏராளமான வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. M S. Viswanathan, Ilaiyaraaja, A.R. Rahman, Yuvan Shankar, Harris Jayaraj உள்ளிட்ட அனைத்து இசையமைப்பாளர்கள் இசையிலும் பாடியிருக்கிறார். முறையாக கர்நாடக இசையை பயிலாத இவர் சங்கராபரணம் படத்தில் கர்நாடக இசையில் அமைந்த பாடல்களை சிறப்பாக பாடி உலகம் முழுவதும் பிரபலமானார். அதற்காக தேசிய விருதையும் பெற்றிருக்கிறார். தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இவர் எந்த மொழியில் பாடினாலும் அந்த மொழிக்கேற்ற இயல்பான உச்சரிப்புடன் பாடுவது சிறப்பம்சம். இதுதான் இவரோட இண்டிவிஜுவாலிட்டி. மொழிகளை நல்லா உள்வாங்கியிருக்கிறார். 40,000 பாடல்களுக்கு மேல் பாடி கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறார். ஆனால் இளையராஜா இசையமைச்சது 5000 பாடல்களுக்கு தான். இவர் பாடினது ரொம்ப பாடல்களுக்கு, ஐயா 40,000 பாடல்களுக்கு. 6 முறை சிறந்த பின்னணி பாடல்களுக்கான தேசிய விருதை பெற்றிருக்கிறார். தமிழக அரசு மற்றும் கர்நாடக அரசுகளின் பல விருதுகளையும் ஆந்திர அரசின் நந்தி விருதையும் பெற்றிருக்கிறார். ஆந்திர அரசின் நந்தி விருதை 25 முறை வென்றிருக்கிறார். சும்மா இருக்க மாட்டாம பார்த்துக்குங்க, 25 வருஷம் தொடர்ந்து. தமிழக அரசின் கலைமாமணி விருதை பெற்றிருக்கிறார். 1981ஆம் ஆண்டு பெங்களூரில் உள்ள ஒரு ரெக்கார்டிங் தியேட்டரில் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை ஒரே நாளில் 21 பாடல்களை கன்னட இசையமைப்பாளர் உபேந்திரகுமாருக்காக பாடி சாதனை படைத்திருக்கிறார். தமிழில் ஒரே நாளில் 19 பாடல்களையும் இந்தியில் 6 மணி நேரத்தில் 16 பாடல்களையும் பாடி சாதனை செய்திருக்கிறார். கமல், ரஜினிகாந்த், பாக்கியராஜ் உள்ளிட்ட பலருக்கு பல்வேறு மொழிப்படங்களில் பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார். கமலுக்கு எந்த படத்தில் கொடுத்துருப்பார் அப்படின்னா, அந்த படம் பேர் எனக்கு சிப்பிக்குள் முத்து படத்தில் கொடுத்துருப்பார். பலருக்கு பல்வேறு மொழி பின்னணி குரல் கொடுத்திருக்கார். தென்னிந்திய மொழிகளில் 70க்கும் மேற்பட்ட படங்களில் நடிக்கவும் செஞ்சிருக்கிறார். சும்மா இருக்க மாட்டாமல். தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளில் 45 திரைப்படங்களுக்கு மேல் இசையமைச்சிருக்கிறார். பாரடா, மியூசிக் டைரக்டருக்காகவும் இருந்திருக்கார். அதுதான் ரொம்ப முக்கியம். Also music director. 4 தலைமுறை நடிகர்களுக்கு பின்னணி பாடிய ஒரே பாடகர் என்ற பெருமையுடன் அரை நூற்றாண்டை கடந்தும் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தார். தவிர்க்க முடியாத காரணத்தினால் இந்த கொரோனா காலத்தில் வருடம் தெரியல, நீங்களே தேடி கண்டுபிடிச்சிங்க, நான்லாம் மறந்துட்டேன். 2021 இறந்திருப்பார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை தற்போது நம்மிடம் இல்லை. நன்றி, வணக்கம். ஏன்னா 2015 எழுதப்பட்ட புத்தகம், அதனால் வருஷம் குறிப்பிடலை. நன்றி.